Hello everyone, welcome to level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். தமிழகத்தில் 150க்கும் மேற்பட்ட ஒரு சூப்பரான புதிய திட்டங்களை பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது தமிழக அரசு சார்பில் பல்வேறு விதமான துறை மீதான மானிய கோரிக்கைகள் பார்த்தீங்க அப்படின்னா நேற்று நடந்தது. ஸோ இன்றைக்கும் வந்து நடந்துகிட்ருக்கு. ஸோ அதில் எந்த மாதிரியான புதிய அறிவிப்புகளை தமிழக அரசு தரப்புலேருந்து வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் level2 clever சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல பார்த்தீங்கன்னா தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை, அந்த துறையிலேருந்து சொல்லியிருக்காங்க குறு சிறு மற்றும் நடுத்தர நிறுவன தொழிலாளர்களுக்கு பயிற்சி அளிக்க போகிறோம் அப்படிங்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நீர்வளத்துறை மானிய கோரிக்கையில் 11 மாவட்டங்களில் உள்ள பழுதடைந்துள்ள 24 அணைக்கட்டு மற்றும் தடுப்பணைகளில் உள்ள புனரமைப்பு, மறுசீரமைப்பு மற்றும் மறுகட்டமைப்பு பணிகள் வந்து நடக்க போகுது அப்படிங்கிறாங்க. அதுக்காக 284 கோடி ஒதுக்கியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை சார்பில் மானிய கோரிக்கை சொல்லியிருக்காங்க. பட்டாசு தொழிற்சாலை பணிபுரியும் தொழிலாளர்களுக்கு புத்தாக்க பயிற்சிக்காக பார்த்தீங்கன்னா 24 லட்சம் மதிப்பீட்டில் ஸோ இந்த புத்தாக்க பயிற்சி நடக்க போகுது அப்படிங்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமை தொகை, இதில் 1 கோடி மதிப்பில் விளையாட்டு பயிற்சிகள் அப்படிங்கிறாங்க. 6 அரசு சேவை இல்லங்கள் மற்றும் 27 அன்னை சத்திய குழந்தைகள் காப்பகங்களில் உள்ள மாணவிகளுக்கு தற்காப்பு கலை மற்றும் விளையாட்டு பயிற்சி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நீர்வளத்துறை மானிய கோரிக்கையில் சொல்லியிருக்காங்க. 23 கோடியே 85 லட்சம் மதிப்பீட்டில் 4 மாவட்டங்களில் பழுதடைந்துள்ள 6 நீரொழுகிகள் புனரமைப்பு, மறுசீரமைப்பு மற்றும் மறுகட்டமைப்பு செய்யும் பணிகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 71 கோடி மதிப்பீட்டில் பார்த்தீங்கன்னா 10 இடங்கள் தடுப்பணைகள் கட்டப்படும். ஆற்று நீரை சேமிக்கும், நிலத்தடி நீர் மட்டத்தை உயர்த்தவும், வெள்ள நீரின் தீவிரத்தை கட்டுப்படுத்தவும் இது அமைக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எங்கெங்கே அப்படின்னா திருப்பத்தூர், திருவண்ணாமலை, கடலூர், சேலம், திருப்பூர், தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, இந்த 10 இடங்களில் பார்த்தீங்கன்னா தடுப்பணைகள் கட்டப்படுறோம் அப்படிங்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையிலிருந்து மொத்தம் ஒரு 62,83,000 மதிப்பீட்டில் விழிப்புணர்வு பலகைகள், அதாவது அனைத்து அரசு மற்றும் தனியார் உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளில் குழந்தைகள் திருமண தடை சட்டம் தொடர்பாக பார்த்தீங்க அப்படின்னா விழிப்புணர்வு பலகைகள் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையிலிருந்து ஒரு 50 லட்சம் மதிப்பீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா பயிலரகங்கள், அதாவது பச்சிளம் குழந்தைகளுக்கு சத்தான உணவு ஊட்டுதல் மற்றும் தாய்மார்களுக்கு குழந்தை வளர்ப்புக்கான ஆலோசனை குறித்த ஒர்க் ஷாப் பார்த்தீங்க அப்படின்னா அங்கன்வாடி பணியாளருக்கு நடத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறையிலிருந்து ஒரு 92 லட்சம் மதிப்பீட்டில் பார்த்தீங்கன்னா அரசு தொழிற்பயிற்சி நிலைய விடுதிகள், புதிய நூலகங்கள் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நீர்வளத்துறை மானிய கோரிக்கையில் ஒரு 69 கோடி மதிப்பீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 9 மாவட்டங்கள் பழுதடைந்துள்ள 15 ஏரிகள் மற்றும் அதன் கட்டுமானங்கள் புனரமைப்பு மற்றும் சீரமைப்பு பணிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 40 லட்சம் மதிப்பீட்டில் பார்த்தீங்கன்னா சிறப்பு தங்கும் வசதிகள், அதாவது சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையிலிருந்து இதை சொல்லியிருக்காங்க.
அதாவது இங்கே இருக்கக்கூடிய 7 சுற்றுலா தலங்களில் எங்கெங்கன்னா திருவண்ணாமலை, நாகூர், திருச்செந்தூர், பழனி, வேளாங்கண்ணி, ராமேஸ்வரம், கன்னியாகுமரி இந்த 7 சுற்றுலா தலங்களில் உள்ள முதியோர் இல்லங்களில் கூடுதல் படுக்கை வசதிகள் ஏற்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நீர்வளத்துறை மானிய கோரிக்கை ஒரு 55 கோடி மதிப்பீட்டில் பார்த்தீங்கன்னா 7 மாவட்டங்களில் 10 இடங்களில் அணைக்கட்டுகள் மற்றும் பகிரணைகள் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள பெண்களுக்கு 1 கோடி மானியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து சமூக நலம் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் இந்த மானிய கோரிக்கை வந்து நிறைவேற்றிருக்காங்க. கைம்பெண்கள், கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், நலிவுற்ற பெண்கள், ஆதரவற்ற பெண்கள் மற்றும் பேரிளம் பெண்களின் வறுமை கோட்டிற்கு கீழுள்ள 200 பயனாளிகளுக்கு சுயதொழில் செய்ய தலா 50,000 வீதம் 1 கோடி மானியம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நீர்வளத்துறை மானிய கோரிக்கையில் 116 கோடியே 52 லட்சம் மதிப்பீட்டில் பார்த்தீங்கன்னா 12 மாவட்டங்கள் பழுதடைந்துள்ள 25 கால்வாய்கள், வழங்கும் வாய்க்கால்கள் மற்றும் வடிகால்கள் போன்ற பாசன அமைப்புகளில் புனரமைப்பு, மறுசீரமைப்பு மற்றும் கட்டுமான பணிகள், மறு கட்டுமான பணிகள்லாம் நடத்தப்போவதாக சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 40 லட்சம் மதிப்பீட்டில் பார்த்தீங்கன்னா முதியோர்களுக்கு பயிற்சி அளிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாநில அரசு மானியம் பெறும் 23 முதியோர் இல்லங்கள் மற்றும் 44 ஒருங்கிணைந்த வளாகங்களில் உள்ள 2020 முதியோர் பயனடையும் வகையில் யோகா, மூச்சு மற்றும் தியான பயிற்சிகள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்காக 40 லட்சம் மதிப்பீட்டில் இதை வந்து ஒதுக்கியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத் துறையிலேருந்து ஒரு 10 லட்ச ரூபா ஒதுக்கியிருக்காங்க. இது எதுக்காகனா ஸ்மார்ட் டிவி வசதி அப்படின்னு இருக்காங்க. ஸோ ஒரு 10 லட்சம் மதிப்பீட்டில் அரசு தொழிற்பயிற்சி நிலையங்களில் இணையதள ஸ்மார்ட் டிவி வசதி செய்யப்படும். அதாவது தொழிற்பயிற்சி நிலையங்களில் பார்த்தீங்கன்னா இணையதள ஸ்மார்ட் டிவி வசதி இப்போ வந்து செஞ்சு கொடுக்க போகிறோம் அப்படின்னு இருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பணிபுரியும் பெண்களுக்கு மகளிர் விடுதிகள், அதாவது 1 கோடி ரூபாய் செலவில் பார்த்தீங்கன்னா திருவள்ளூர், திருப்பூர், தூத்துக்குடி, கோயம்புத்தூர், புதுக்கோட்டை, மதுரை இந்த மாதிரி மொத்தம் ஒரு 6 இடங்களில் பார்த்தீங்க அப்படின்னா 1 கோடி மதிப்பில் மகளிர் விடுதிகள், அதாவது பணிபுரியும் பெண்களுக்காக மகளிர் விடுதிகள் வந்து அமைச்சு தரப்போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 50 லட்சம் மதிப்பீட்டில் விழிப்புணர்வு கருத்தரங்கங்கள்லாம் அமைக்க போகிறோம். யாராக இருக்குன்னா கைம்பெண்கள், கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், நலிவுற்ற பெண்கள், ஆதரவற்ற பெண்கள், இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கருத்தரங்கள் 50 லட்சத்தில் அமைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து 15 லட்சம் மதிப்பீட்டில் பார்த்தீங்கன்னா நவீன தொழில்நுட்ப யுக்திகள் மற்றும் செயற்கை நுண்ணறிவு பயிற்சி அளிக்கப்படும், அதாவது AI அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட், இதுக்காக பார்த்தீங்கன்னா 15 லட்சம் ஒதுக்கியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத் துறையிலிருந்து ஒரு 29 லட்ச ரூபா வந்து ஒதுக்கியிருக்காங்க. தொழிலக பாதுகாப்பு மற்றும் சுகாதார இயக்க அலுவலர்களுக்கு மடிக்கணினி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அந்த சார்பில் இருந்து மானிய கோரிக்கையில் என்ன சொல்கிறாங்கன்னா குடும்ப ஆண்டு வருமான உச்சவரம்பு வந்து உயர்த்தியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி 72,000லேருந்து இனிமேல் வந்து 1,20,000 ரூபா. இனிமேல் என்ன ஒரு ஸ்காலர்ஷிப் அப்படின்னாலுமே சரி, ஸோ உங்களுக்கு இனிமேல் 1,20,000 ரூபா வரைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு நல்ல அப்டேட் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரூ. 1 லட்சம் மானியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை ஆட்டோ ஓட்டும் பெண்கள் மற்றும் திருநங்கைகள் 1000 பேருக்கு பார்த்தீங்கன்னா 1 லட்சம் மானியம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா புதிய தொழில் வாய்ப்புகள் குறித்த கல்வி தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்படும். புதிதாக வளர்ந்து வரும் தொழில் மற்றும் பிற தொழில் வாய்ப்புகள் குறித்த காணொலி காட்சி பதிவுகள் கல்வி தொலைக்காட்சி ஒளிபரப்பப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 4.97 கோடி மதிப்பீட்டில் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள முன்னாள் ஜமீன் கண்மாயிலான 7 குறு பாசன கண்மாய்களின் புனரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கணினி வசதி மேம்படுத்தப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு 32 லட்சத்து மதிப்பில் தமிழ்நாடு தொழிலாளர் கல்வி நிலையத்தில் கணினி தொடர்பான வசதிகள் மேம்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நீர்வளத்துறை மானிய கோரிக்கையில் மொத்தம் ஒரு 42 கோடி மதிப்பீட்டில் பார்த்தீங்கன்னா 7 மாவட்டங்களில் பழுதடைந்துள்ள 11 தரைப்பாலம் பாதுகாப்பு சுவர்களில் புனரமைப்பு பணிகள் நடத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 2 கோடி மானியத்தில் 200 பெண்களுக்கு இளஞ்சிவப்பு ஆட்டோக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பிங்க் ஆட்டோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்த போகிறாங்க. ஸோ 200 பெண் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 1 லட்சம் மானியம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 12 லட்சம் நிதி செவித்திறன் மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்காக செயல்படும் 10 அரசு சிறப்பு பள்ளிகளில் சைகை மொழியில், அதாவது எதிர்த்திரை குறியீடு QR கோடு மூலம் அறிந்து கொள்ள பாடத்திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை மானிய கோரிக்கையில் பார்த்தீங்க அப்படின்னா கசிவுநீர் குட்டைகள் மற்றும் மரம் நடுதல் பணிகளுக்காக ரூ. 400 கோடி ஒதுக்கீடு. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை திட்டத்தின் கீழே 2500 கிராம ஊராட்சிகளில் மேய்க்கால் நிலங்களை பாதுகாத்து கசிவுநீர் குட்டைகள் மற்றும் மரம் நடுதல் பணி மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளி நலத்துறையிலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா போட்டித் தேர்வு எழுதும் மாற்றுத்திறனாளிகளுக்கு விடுதி வசதி சிறப்பு வகுப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாற்றுத்திறனாளி 200 பேர் தங்கி போட்டித் தேர்வுக்கு படிக்க விடுதி வசதியும் சிறப்பு வகுப்புகளும் நடத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டையில் 10 கோடியில் ஊராட்சி ஒன்றிய வளாகம் கட்டப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையிலேருந்து ரூ. 279 லட்சத்தில் உணவூட்டு மானிய உதவித்தொகை வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை மானிய கோரிக்கையில் நியாய விலை கடைகள் கட்ட 60 கோடி ஒதுக்கீடு. கிராமங்களில் மக்கள் உணவுப் பொருட்கள் எளிதாக பெறும் வகையில் முழு நேரம் இயங்கும் 500 நியாய விலை கடைகள் கட்டப்படும். அதாவது புதிய நியாய விலை கடைகள் 500 கட்டப்படும், அது முழு நேரம் இயங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்காக 60 கோடி வந்து ஒதுக்கியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகள் 50 கோடி ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. ஸோ 5000 மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகளில் இணையம் மூலம் தானியங்கி ஆன் ஆஃப் இயக்க அமைப்புகள் நிறுவப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 2 கோடியே 80 லட்சம் மதிப்பீட்டில் மறுவாழ்வு இல்லங்கள் அமைக்கப்படும். அதாவது எங்கெங்கன்னா சென்னை, திருச்சிராப்பள்ளி, ராமநாதபுரம், மதுரை மற்றும் திருவண்ணாமலை மாவட்டத்தில் இந்த மறுவாழ்வு முகாம்கள்லாம் அமைக்கப்படும், மையங்கள்லாம் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்த 1 கோடி மதிப்பில் இயன்முறை உபகரணம் அறிவுசார் குறைபாடு மற்றும் முடக்குவாதத்தால் பாதிக்கப்பட்ட 1000 மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு நவீன இயன்முறை உபகரணங்கள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை மானிய கோரிக்கையில் ஒரு 168 கோடி வந்து ஒதுக்கியிருக்காங்க. அது எதுக்காகனா ஒரு 1100 குழந்தைகள் நேய வகுப்பறைகள் அமைக்கிறதுக்காக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கிராம ஊராட்சி அலுவலக கட்டணங்களுக்கு 150 கோடி வந்து ஒதுக்கியிருக்காங்க. அதுக்கடுத்தா மாற்றுத்திறனாளிகள் பராமரிப்பிற்காக 12 கோடி 20 லட்சம் உதவித்தொகையை ஒதுக்கியிருக்காங்க. இது எதுக்காகனா 40% மேல் பாதிப்படைந்த புற உலக சிந்தனையற்ற மதி இருக்க முடியாது, அதாவது ஆட்டிசம் குறைபாடுன்னு சொல்லுவோம், அதில் 5081 பேருக்கு 12 கோடி வந்து ஒதுக்கியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பதிவு மற்றும் உரிமம் இனி எளிதாக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதாவது சமூக நலம் மற்றும் மகளிர் உரிமை துறையிலிருந்து தனியாரால் நடத்தப்படும் முதியோர் இல்லங்கள் மற்றும் பணிபுரியும் மகளிர் விடுதிகளின் பதிவு மற்றும் உரிமம் பெறும் நடைமுறைகளை பார்த்தீங்கன்னா சிம்பிள் கவர்னன்ஸ் திட்டம் மூலம் எளிதாக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையிலிருந்து மாற்றுத்திறனாளிகளின் பழுதடைந்த உபகரணங்களுக்கு பதிலாக புதியவை வழங்கப்படும். ஸோ அது எது எதுக்காகனா பெட்ரோல் ஸ்கூட்டராக இருக்குது, அதுக்கப்புறம் காதொலி கருவிகள், பிரெயில் கை கடிகாரங்கள், இந்த மூணுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பழுதடைந்திருந்ததுன்னா அவங்க வந்து புதியவை மாற்றி தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஊராட்சி ஒன்றிய அலுவலக கட்டிடங்களுக்கு 60 கோடி நிதி ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. 10 ஊராட்சி ஒன்றிய கட்டிடங்கள் பார்த்தீங்கன்னா 6 கோடி மதிப்பீட்டு ஒருங்கிணைந்த ஒப்படைக்கப்பட்ட வருவாய் உறுதி நிதியில் கட்டப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 40 லட்சத்தில் பாதை திட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சட்டத்திற்கு புறம்பான செயல்களில் ஈடுபட்டதாக கருதப்பட்டு சென்னை அரசு கூர்நோக்கு இல்லத்தில் தங்க வைக்கப்பட்டு சிறார்கள் மீண்டும் குற்றச் செயல்களில் ஈடுபடாமல் தடுப்பதற்கு பார்த்தீங்கன்னா பாதை திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ப்ராஜெக்ட் வந்து செய்ய போகிறாங்க. இதுக்காக 40 லட்சம் ஒதுக்கியிருக்காங்க. அதை பார்த்தீங்கன்னா ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை மானிய கோரிக்கையில் 44 கோடி ஒதுக்கியிருக்காங்க. எதுக்காகனா புதிய வாகனங்கள் வாங்குறதுக்கு. ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி பணிகளை கண்காணிக்க கள அலுவலர்களுக்கு 450 புதிய வாகனங்கள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளி நலத்துறையிலிருந்து சிறந்த மாற்றுத்திறனாளி ஆசிரியர்களுக்கு ஹெலன் கெல்லர் விருது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைந்த சிறப்பு கண்காணிப்பு மையம், அதாவது 8 அரசு கூர்நோக்கு இல்லங்களில் உள்ள குழந்தைகளின் பாதுகாப்பினை கண்காணிக்க குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறையின் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒருங்கிணைந்த சிறப்பு கண்காணிப்பு மையம் நடத்தப்படும், அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 2 கோடி 50 லட்சம் மதிப்பீட்டில் அரசு கூர்நோக்கு சிறப்பு மற்றும் பாதுகாப்பு இல்லங்களில் உள்ள சிறார்கள் ஆக்கப்பூர்வமாகவும் மீண்டும் குற்றச்செயலில் ஈடுபடாத வகையில் நல்வழி அடிப்படை பயிற்சி பேசிக் ட்ரைனிங் மாடுகள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 50 லட்சம் நிதியில் மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு முதலமைச்சரின் ஆராய்ச்சி உதவி திட்டம் அப்படின்னு சொல்லி ஒன்று செயல்படுத்த போகிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா புதிய குடியிருப்பு கட்டிடங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செங்கல்பட்டு அரசினர் சிறப்பு இல்லத்தில் குழந்தைகளுக்கு கூடுதல் துயில் கூடங்கள், போதை தடுப்பு மையம், கண்காணிப்பாளர் மற்றும் உதவி கண்காணிப்பாளருக்கு புதிய குடியிருப்பு கட்டடங்களுக்காக 4 கோடி ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 9 கோடி மதிப்பீட்டில் 500 பயனாளிகளுக்கு மேல் உள்ள 451 பள்ளி சத்துணவு மையங்களுக்கு முட்டை உரிப்பான் இயந்திரம் வழங்கப்படும். அதாவது 500 மாணவர்களுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு சத்துணவு பள்ளியாக இருந்ததுன்னா அந்த மாதிரி மொத்தம் 451 பள்ளிகள் இருக்குது. அந்த பள்ளிகளுக்கெல்லாம் முட்டை உரிப்பான் மிஷின் வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 45 கோடியில் புதிய பேருந்து நிலையங்கள் எங்கெங்கன்னா திருச்செங்கோடு, கொல்லங்கோடு, சோளிங்கர், கம்பம் ஆகிய நகராட்சிகள் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 145 கோடியில் புதிய வணிக வளாகங்கள் அமைக்கப்படும். கடலூர், தாம்பரம், திண்டுக்கல், கரூர், ஒசூர் ஆகிய மாநகராட்சிகள், ராஜபாளையம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், சிதம்பரம், விருதாச்சலம் உள்ளிட்ட 35 நகராட்சிகளிலும் இது அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்த 76 கோடியில் மாநகராட்சி நகராட்சி பேருந்து நிலையங்கள் மேம்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாநகராட்சிகள்னால் ஒசூர், திருப்பூர், கும்பகோணம், காஞ்சிபுரம் மற்றும் கரூர். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நகராட்சிகள் மதுராந்தகம், எடப்பாடி, குளச்சல், வடலூர், கோவில்பட்டி இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 315 கோடியில் 575 கிலோமீட்டர் நீளமுள்ள சாலைகள் மேம்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 30 கோடியில் 50 புதிய பூங்காக்கள் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. பூங்காக்கள்லாம் பார்த்தீங்கன்னா சேலம், தாம்பரம், மதுரை, ஒசூர் மற்றும் திருநெல்வேலியில் இதெல்லாம் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 25 கோடி மதிப்பீட்டில் தள்ளுவண்டிகளுக்கு மாற்றாக 500 மின்கல வாகனங்கள் மற்றும் 150 இலகுரக வாகனங்கள் இப்போ மாற்றி அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 30 கோடியில் நடைபாதைகள் மற்றும் பசுமை வேலிகள் அமைத்து தரப்படும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 200 கோடியில் பேரூராட்சிகளில் உள்ள சாலைகள் மேம்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பேரூராட்சிகளில் 300 கிலோமீட்டர் மண் சாலைகளில் இருக்குது. அதில் 220 கோடி ஒதுக்கீட்டில் தார் சாலைகள், காங்கிரீட் மற்றும் பேவர் பிளாக் சாலைகளாக தரம் உயர்த்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து 125 கோடியில் 15 பேரூராட்சிகளில் குடிநீர் மேம்பாட்டு பணிகள் நடைபெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து 55 கோடியில் அனைத்து வசதிகளுடன் கூடிய புதிய அலுவலக கட்டடங்கள் 50 பேரூராட்சிகளுக்கு புதிதாக அமைக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 18 கோடியில் சென்னையில் 15 இடங்களில் மழைநீர் தொட்டிகள் கட்டப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து தான் 32 கோடியில் பார்த்தீங்கன்னா புதிய பயோ கேஸ் மையங்கள் அமைக்கப்படும். 22 கோடியில் ஏற்கனவே அமைக்கப்பட்டுள்ள 38 பயோ கேஸ் மையங்கள் மேம்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து 19 கோடி 65 லட்சம் மதிப்பீட்டில் பார்த்தீங்கன்னா பெருநகர சென்னை மாநகராட்சியில் உள்ள வீடுகளில் சேரும் குப்பைகளை சேகரிக்க 500 பேட்டரி வாகனங்கள் அமைத்து தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை மானிய கோரிக்கையில் என்ன சொல்கிறாங்கன்னா 24 மணி நேரம் குடிநீர் விநியோகம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 12 மாநகராட்சிகள் மற்றும் நகராட்சிகள் தேர்வு செய்யப்பட்ட வார்டுகளில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. எஞ்சிய பகுதிகளிலும் படிப்படியாக நடைமுறைப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா தமிழக அரசு சார்பில் பல்வேறு விதமான துறை மீதான மானிய கோரிக்கை வந்து இப்போ நடந்தது. ஸோ அதில் விவாதித்த மற்றும் நடைமுறைப்படுத்தக்கூடிய அனைத்து அறிவிப்புகளுமே நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தா மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.